திருமணம் வரம் தரும் திருவிடந்தை நித்ய கல்யாண பெருமாள். சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் தொலைவில் திருவிடந்தை என்றும் இடத்தில் அமைந்துள்ளது நித்ய கல்யாண பெருமாள் கோவில். இது விஷ்ணுவின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும் மற்றும் வைஷ்ணவர்களின் புனித நூலான 4000 திவ்ய பிரபந்தத்தில் மிகவும் மதிக்கப்படுகிறது. பல ஆழ்வார்களும் மகான்களும் இக்கோவிலை போற்றியுள்ளார்கள். நல்வாழ்க்கை துணையை பெற விரும்பும் பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபடுகிறார்கள். கோவில் வரலாறு. பல்லவர்களின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவில் முதல் நூற்றாண்டை சேர்ந்தது. கோவிலில் பல கல்வெட்டுகள் உள்ளன. இந்த கோவிலின் மீது பல மன்னர்கள் ஆர்வம் காட்டி பல பொருட்களை பரிசாக அளித்ததாக நம்பப்படுகிறது. ராஷ்டிரகூட மன்னர் ஒரு விளக்கை பரிசளித்தார். சோழ மன்னர்கள் இந்த கோவிலின் மேம்பாட்டிற்காக உழைத்தது பற்றி பல கல்வெட்டுகள் கூறுகின்றன. காஷ்ய முனிவருக்கு ரண்யாட்சன், ரண்யகசிபு என்ற பிள்ளைகள் அசுரர்களாக பிறந்தனர். அவர்கள் பல அதிகாரங்களை குவித்து வெல்ல முடியாதவர்களாக மாறினார்கள். அதன் ஒரு பகுதியாக பூமாதேவியாக உருவெடுத்த பூமியை கைப்பற்றி உலகத்தின் அடியில் மறைத்து வைத்தார் மகாவிஷ்ணு. வராக அவதாரம் எடுத்து பூமியை காப்பாற்றினார். காலவா முனிவர் தனது 360 மகன்களை வராக பகவானுக்கு திருமணம் செய்து வைத்தார். எனவே இந்த கோவில் வராக பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. 2000 ஆண்டுகளுக்கு முன் பல்லவர்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் வங்காள விரிகுடாவின் கரையோரத்தில் அமைந்துள்ளது. கோவிலில் ஒரு அழகான தூண் மண்டபம் உள்ளது. அங்கு தூணில் நுணுக்கமான வேலைப்பாடுகள் உள்ளன. முழு அமைப்பு கிரானைட் கற்களால் கட்டப்பட்டுள்ளது. மிகவும் புனிதமான ஒரு கோவில் குளம் உள்ளது. சடங்குகளுக்கு தேவையான அனைத்து நீரும் இங்கிருந்து எடுக்கப்படுகின்றன. ரங்கநாதர் மற்றும் அவரது மனைவி ரங்கநாயகி ஆகியோர் சந்நிதிகள் உள்ளன. இந்த கோவிலில் நடைபெறும் விழாக்களில் பங்கேற்க உலகெங்கிலும் உள்ள பக்தர்கள் வருகின்றனர். திருவிழாக்களில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதத்தில் கொண்டாடப்படும் பிரம்மோற்சவம், நவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி ஆகியவை மிகவும் முக்கியமானவை. தீபாவளி, ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி போன்ற முக்கிய பண்டிகைகளும் இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. வாழ்க்கை துணையை தேடுபவர்களுக்காக இந்த கோவில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்கு மக்கள் வந்து சிறப்பு பூஜை செய்வார்கள். அவர்களின் பிரார்த்தனை வரம் கிடைத்ததும் அவர்கள் ஒரு தூணை கண்டுபிடித்து திருமணம் செய்து கொண்டால் அவர்கள் மீண்டும் கோவிலுக்கு வந்து இறைவனிடம் தங்கள் பிரார்த்தனைகளை சமர்ப்பிப்பார்கள். இக்கோவிலில் தினமும் காலை 6:30 மணி முதல் பகல் 12 மணி வரையும், பிற்பகல் 3 மணி முதல் இரவு 9 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அமைப்பிடம் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ளது திருவிடந்தை திருத்தலம்.